திருமூலர். இவரின் திருமந்திரம் 10ஆம் திருமுறையாகும். திருமூலர் ஒரு சித்தர். இவர் கூடுவிட்டு கூடு பாய்ந்த இடம் சாத்தனூர். இவர் யோகத்தில் ஆழ்ந்த இடம் திருவாவாடுதுறை. திருவாவாடுதுறைக்கு நவகோடி சித்தர்புரம் என்ற பெயரும் உண்டு. திருமந்திரத்திற்கு ஆசிரியர் இட்ட பெயர் திருமந்திரமாலை. திருமந்திரத்திற்கு தமிழ் 3000 என்ற பெயரும் உண்டு. இந்நூலில் 9 தந்திரங்களும் 232 அதிகாரங்கள் உள்ளது. முதல் சித்த நூல் திருமந்திரம். யோகநெறி கூறும் தமிழின் ஒரே நூல். யோகநெறி கூறும் தமிழின் ஒரே நூல். சைவ சித்தாந்தம் என்னும் தொடர் முதலில் திருமந்திரத்தில்தான் உள்ளது. இவர் நந்தி தேவரின் அருள் பெற்றவர். சைவ சமயத்தின் முதல் நூல் இதுவே. நாயன்மார்களில் மூத்தவர் இவரே. திருமூலரின் பழைய பெயர் சுந்தரன். நந்திதேவர் வழங்கிய பெயர் நாதன். மேற்கோள்: ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். அகத்தில் கண்கொண்டு பார்ப்பதே ஆனந்தம். மரத்தை மறைத்தது மாமத யானை. அன்பே சிவம். உடம்பார் அழியின் உயிரார் அழிவார். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. படமாடக் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில். முக்கிய குறிப்புகள். இவர் வரலாறு திருத்தொண்டர் திருவந்தாதியில் கூறப்பட்டுள்ளது. இவர் வரலாற்றை கூறியவர் நம்பியாண்டார் நம்பி. திருமந்திரம் கலிவிருத்தம் என்னும் யாப்பினால் ஆனது. 1 முதல் 4 வரை சிவஞானத்தை பெற. 5 சைவ சித்தாந்த உண்மைகள். 6 முதல் 9 வரை சிவஞானத்தால் பிறக்கும் நன்மைகள். மூலன் உடலில் கூடுவிட்டு கூடு. அடுத்து பசுவின் உடலில் கூடுவிட்டு கூடு.